எனக்கு சரி, இப்பதான் தெரியுது யானைன்றது எவ்வளவு பெரிய உருவம் இல்லைங்களா? அசா என்ன வேணுமான்னு கேட்டா யானை வாங்கி கொடுங்க அப்படின்னுவேன். பொம்மை யானையா கண்ணு அப்படின்னா, இல்லப்பா சின்னதா இருக்கு அந்த குட்டி யானை, அதை வாங்கி கொடுங்க அப்படின்னுவேன். மாடெல்லாம் இருக்குங்க தாத்தா வீட்டுல, ஆயா வீட்டுல, எல்லார் வீட்லயும் இருந்ததுங்க சார். நாங்க சின்ன வயசுல இருந்தே மாட்டுப்பாலெல்லாம் வீட்லயே தான் அவங்க எல்லாமே கோழி வச்சிருந்தாங்க, ஆடு மாடு எல்லாமே வச்சிருந்தாங்க, பண்ணை வச்சிருந்தாங்க, கோழி பண்ணை. அவங்க எல்லாம் வெளியே எதுவுமே வாங்க மாட்டாங்க சார். எல்லாமே கோழின்னா நாட்டுக்கோழி எல்லாம் அங்கே அவங்களே பிடிச்சு நாங்கெல்லாம் போனால் அதை சமைச்சு கொடுப்பாங்க. கறவை மாட்டு பால் கறந்து அதில் பால் தான் டீ போட்டு தருவாங்க. தயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா கெட்டி தயிர், எருமை மாடு வச்சுருந்தாங்க, பசு மாடு வச்சுருந்தாங்க. அது எருமாட்டு தயிர்லாம் நல்லா கெட்டியாக இருக்கும், ஈரலாட்டமே செம்மையாக இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு. அதெல்லாம் ஆயா வீட்டில் வந்து அது பெரிய வீடு, 3 வீடு இருக்கும் அவங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுருந்தாங்க. பாட்டி வீட்லேயும் மாடு இருந்தது. இப்போ எங்கள் மாமியார் வீட்டில் இருக்குங்க. எங்கள் வீட்லைங்க சார் ஏதாவது தோட்டம் வாங்கி கூட வீடு வச்சிருக்கணும், மாடெல்லாம் வைக்கணும் அப்படின்னு இவருக்கெல்லாம் ஒரு ஆசை தான். அது நடைமுறைக்கு சாத்தியப்படுமான்னு தெரியல, பார்க்கலாம். இப்போத்துக்கு ஜாக்கி பாய் தாங்க சார் இருக்கான். உங்கள் வீட்டில் இருக்குங்களாங்க சார்? ஆண்டனி சார், மாடு இருக்குங்களா?
சரிங்க சார், லைவ்ல வந்து இதோட முடிச்சுக்கிறேன். அப்புறம் நான் வந்து சாப்பிட்டு தொடர்ந்து நேரலையில் வரேங்க சார். டைம் கிடைக்குதான்னு பார்க்குறேன். இன்றைக்கி நேரலையில் வந்தவர்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நேரலையில் வருகிறேன். வரும்போது நீங்கள் எல்லாரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் என்னோட சேனல் பேர் சொல்கிறேன், Revathi Saravana's world channel. என்னோட சேனல் பேர் குக்கிங் சேனல். எது ரிலேட்டட் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோஸ். இன்றைக்கெல்லாம் நிறைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோ தொடர்ந்து நான் போட்டுட்ருக்கேன். பாருங்கள். நேரலையில் வரவங்களும் தொடர்ந்து போய் பார்த்துட்டு வீடியோக்கும் அண்ட் ஷார்ட்ஸுக்கும் உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் தெரிவிங்க. ஓகேங்களா? இன்றைக்கி எல்லாம் வந்த எல்லா அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அனதர் லைவ்ல வரேன். மாவு ஆட்டிகிட்டு இருக்கு, இன்னும் போய் அது போய் வலிச்சு வைக்கணும், சாப்பிட்ணும். டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா? திருப்பி டைம் கிடைக்கும் போது நேரலையில் வருகிறேன். ஓகேங்களா? ஓகேங்க சார். இன்னைக்கு நேரலைக்கு வந்திருக்க அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் வந்து இன்னைக்கு டைம் கிடைக்கும் போது திருப்பி நான் லைவ்ல வரேங்க சார். டைம் இருக்கான்னு பார்க்குறேன், பார்த்துட்டு வரேன். ஓகேங்களா? நன்றி.